அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சாணி அடி வாங்கிய RS Bharathi துரத்தி விட்ட உச்ச நீதிமன்றம், மலேசியாவில் தர்மடி வாங்கிய தீகா கும்பல். இந்த வீடியோவில் ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், இனிமே யாராவது இந்து கடவுள்களை பத்தி பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தீகா கும்பலை சார்ந்த ஒரு நபர் நான் வந்து கோவில் எல்லாத்தையும் இடிச்சுட்டு மசூதி கட்டுவேன் அப்படின்னு சொன்னதுக்காக மலேசியாவில் இருக்கக்கூடிய உப்பு போட்டு எப்படி உப்பு போட்டு சாப்பிடக்கூடிய இந்துக்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த நபருக்கு சரியான தர்மடி கொடுத்துருக்காங்க. இரண்டாவது விஷயம், வாக்காளர் அந்த மறுசீராய்வு மனு இருக்கு இல்லைங்களா, SIR சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தில் RS Bharathi அவர்கள் ரீட் மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாரு. அந்த மனுவை நீ எல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் எந்த வேலையும் பண்ணாத போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணி RS பாரதிக்கும் திமுகவுக்கும் கொட்டு வச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம். இந்த வீடியோவில் இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். சம்பவம் நான் பார்க்கும்போது அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. அந்த வகையில தரமான சம்பவத்தை அரங்கேற்றிருக்காங்க மலேசியா இந்துக்கள். அதாவது ஒரு நபர், நான் வந்து என்கிட்ட நான் உலகத்திலேயே பெரிய பணக்காரனா இருந்தா சீன கோவில்களையும் இந்து கோவில்களையும் இடிச்சிட்டு நான் வந்து மசூதியை கட்டுவேன், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசி வசமா வாங்கி கட்டிட்டு இருக்காப்புல.
நான் மட்டும் பணக்காரனா இருந்தேன், நான் எல்லா கோயிலை உடச்சிட்டு மஸ்ஜித் கட்டுவேன். இதான் நான் செய்வேன். கோயிலை மேலே உடைப்பேன். நான் சீன கோயிலை உடைப்பேன், தமிழ கோயிலை உடைப்பேன், மஸ்ஜிது கட்டுவேன். நான் மட்டும் உலகத்தில் ஒன்றா நம்பர் பணக்காரனா இருந்தேன்னா அதுதான் நான் செய்வேன். இந்த உலகமே இஸ்லாம் உலகம், யூனிவர்சலே இஸ்லாமோட. புரியுதா? கற்றுக்கோ, லாஜிக்கா இரு, லாஜிக்காக கற்றுக்கோ. அதுதான் நான் பண்ணுவேன். நானும் பைத்தியம் கிடையாது, நார்மலாக தான் இருக்கேன், தெளிவாக தான் பேசுகிறேன். உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, லாஜிக்காக ஃபிக்கே பண்ணுங்க, தெரியுதா? நான் மட்டும் பணக்காரனா இந்து பத்தி பேசுறதுக்கு, காளியம்மா பத்தி பேசுறதுக்கு, எல்லா சாமி பத்தி பேசுறேன், சீன தமிழங்க கிறிஸ்டின் ஆள் பத்தி பேசுறேங்க, என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம செய்ய மாட்டோம்.
செஞ்சா செஞ்சா
செஞ்சா என்னை தேடி வருவாங்க.
நீ யார் யாரை பத்தி பேசியிருக்க? தைப்பூசத்தை பத்தி பேசியிருக்க, காளியம்மா பத்தி பேசியிருக்க.
தைப்பூசத்தை பத்தி பேசுறது மன்னிச்சிடுங்க.
இந்த சம்பவம் தான் பார்க்கும்போது அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது மலேசியாவில் நடந்திருக்கு. பட் இந்தியாவில் இது போல பேசினாங்கன்னா அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்துக்களினுடைய ஒற்றுமை இங்க இருந்துட்டு இருக்கு. பட் மலேசியாவில் இது போன்று பேசி அந்த நபருக்கு சரியான பாடம் புகட்டிய அத்துணை இந்துக்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எவ்வளவு மதவெறி பிடிச்சிருந்தா அந்த நபர் நான் வந்து இந்து கோவில்களை இடிப்பேன், சீன கோவில்களை இடிப்பேன்னு சொல்லிட்டு சொல்ல முடியும்.
இந்த ஒரு நபர் தீகா கும்பலை சார்ந்த இந்த ஒரு நபரை வெளுத்து வாங்கி அங்க இருக்கக்கூடிய மலேசிய இந்துக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட்டை இந்த வீடியோ மூலமா வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாவது சம்பவம், எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாவே சாருன்னு சொன்னாலும் திமுகவுக்கு கோவம் வந்துடும், எஸ்ஐஆர்னு சொன்னாலும் திமுகவுக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில எஸ்ஐஆருக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி அங்க இருக்கக்கூடிய கருத்துக்களை வாங்கிட்டு உச்ச நீதிமன்றத்துல எஸ்ஐஆருக்கு எதிராக ரீட் மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாரு RS Bharathi அவர்கள். அந்த மனு பார்த்தீங்கன்னா இப்ப விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த மனு முழுக்க முழுக்க யூகத்தின் அடிப்படையில் இவங்க வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க யூகம் அந்த அடிப்படையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவையும் RS பாரதியும் துரத்தி விடக்கூடிய வகையில அந்த ரீட் மனுவை தள்ளுபடி பண்ணி திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பை வச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம். குறிப்பா சொல்ல போனா RS Bharathi அவர்கள் எதுக்கு எடுத்தாலும் வழக்கு பதிவு பண்ணக்கூடிய நபர். இந்த ஒரு விஷயத்தை கொண்டு போயிட்டு உச்ச நீதிமன்றத்தில் நாங்க போட்டு நாங்க எஸ்ஐஆரே கேன்சல் பண்ண போறோன்ற மாதிரிலாம் பில்டப் கொடுத்துருந்தாங்க. பட் நீங்க கொடுத்த மனுவே ஒழுங்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது திமுகவுக்கும் நம்முடைய RS பாரதிக்கும் மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குறிப்பா இந்த ஒரு விஷயத்துல வெறும் மனுவை மட்டும் தள்ளுபடி பண்ணக்கூடாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த நீதிமன்றத்தினுடைய நேரத்தையும் காலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வீணடிக்கக்கூடிய இது போன்ற செயல்களுக்கு ஒரு 1 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கணும். அப்பதான் இவங்க அடங்குவாங்க. இல்லைன்னா எதுக்கு எடுத்தாலும் மனுவை தாக்கல் பண்ணிடுறது, அதுக்கப்புறம் அதை வைத்து நாங்கள் பாருங்க நாங்கள் எஸ்ஐஆருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நாங்கள் போராடணும்னு சொல்லிட்டு பில்டப் காட்டுறது. இது போன்று நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்களுக்கு உச்ச நீதிமன்றம் தாமாக முன் வந்து 1 கோடி ரூபாய் அபராதம் விதித்தா மட்டும்தான் அடுத்த முறை கொஞ்சம் யோசிச்சு இவங்க மனு தாக்கல் பண்ணுவாங்க. இல்லைன்னா போற போக்கில் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டோம், நாங்கள் ஐநா சபை வரைக்கும் போயிட்டோன்ற மாதிரிலாம் பில்டப்பை காட்டி மக்களை ஏமாற்றுவாங்க. அதனால இது போன்று நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்களுக்கு சரியான பாடத்தை உச்ச நீதிமன்றம் புகட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.